2 நாளா திவாகர் வீட்டு முன்னாடி கோபால், அவன் மனைவி விமலா, அவன் பொண்ணு லாவண்யா அங்கேயே கிடந்து திவாகர் கிட்ட எவ்வளவோ கெஞ்சி கேக்குறாங்க. நண்பன்னு நம்பி அடைக்கலம் கொடுத்ததுக்கு என்னையே உனக்கு ஏமாத்தணும்னு எப்படிடா தோணுச்சு? அவன் இவன் நின்னா பல்ல பேத்து கையில கொடுத்துருவேன். நம்மள நம்புறவங்கள தானடா சுலபமா ஏமாத்த முடியும். நீ என்ன நம்புன, அதனால தான் நான் உன்னை புத்திசாலித்தனமா ஏமாத்தினேன். திவாகர், என்னோட நகை கடைய, வீட்டை, சொத்தை எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கிட்ட. இப்படியே கஷ்டத்துல நான் எப்படி வாழறது? எனக்கு கொஞ்சம் பணத்தை கடனா கொடு. நான் மறுபடியும் வியாபாரம் பண்ணி கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்கிறேன். நீ கடனா கொடுக்கற பணத்தையும் திருப்பி தந்துடுறேன். நான் உன்ன மாதிரி வெகுளி கிடையாதுடா, எதை சொன்னாலும் நம்புறதுக்கு. போயிடு இங்கேருந்து, மறுபடியும் என் முன்னாடி இப்படி வந்து நின்னுடாத.
அண்ணா, இந்த சாப்பாடு போட்ட கையால உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், எங்களை நடுத்தருவுக்கு அனுப்பிடாதீங்க. ஆமா மாமா, எங்களோட பணம், நகை, காசு, சொத்து எதுவும் எங்களுக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல மாமா. ஆனா எங்க அப்பா கேக்குற அந்த சின்ன உதவியை மட்டும் செய்யுங்க மாமா.
இப்படி எவ்வளோ கெஞ்சி கேட்டும் திவாகர் இறக்கமே படல. வீட்டுக்குள்ள போய் கதவை மூடிட்டான். அன்னைக்கு 3வது நாள். அந்த ஊர்க்காரங்களும் கோபால் குடும்பத்தை பார்த்து இறக்கமே படல. ஐயோ பாவம்னு யாரும் கிட்ட கூட வரல. 3 நாளா எதுவுமே சாப்பிடலையேன்னு சாப்பாடும் யாருமே கொடுக்கல. நமக்கு எதுக்கு இதுல தலைவலின்னு நினைச்சுக்கிட்டு அவங்கவங்க வேலைய அவங்கவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. பசி தாங்க முடியாம 4வது நாள் நம்பின நண்பன் துரோகம் பண்ணிட்டானேன்னு வருத்தத்தோட அழுதுகிட்டே கோபால் தன்னோட மனைவி குழந்தைய கூட்டிட்டு அந்த ஊர் பெரிய மனுஷன் ஜெகபதியோட வீட்டுக்கு அவரை பார்க்க வந்தாங்க. ஜெகபதி கோபாலையும் அவன் குடும்பத்தையும் பார்த்து, என்ன கோபால், பொண்டாட்டி பொண்ணை கூட்டிட்டு இங்க வந்திருக்க? ஐயா, பசியில என் குழந்தை தவிக்கிறாங்க ஐயா, கொஞ்சம் சாப்பாடு போட்டு குடிக்க தண்ணி கொடுங்க ஐயா. இப்படி கெஞ்சி கேட்டான் கோபால். அதுக்கு ஜெகபதி இலக்காரமா, என்ன நீங்க சொல்றீங்க? பெரிய நகை வியாபாரி கோபாலோட மக லாவண்யா பசியில தவிக்கிறாளா? ஐயோ, என்ன கஷ்டம்டா இது. அது சரி, உங்கள மாதிரி பணக்காரங்களோட பொண்ணு என்ன மாதிரி ஏழைங்களோட வீட்டு சாப்பாடை எப்படி சாப்பிடுவா? எங்க வீட்டு தண்ணிய எப்படிங்க குடிப்பா? இப்படி சொன்னதும் லாவண்யா ஜெகபதி முன்னாடி வந்து பசிய தாங்க முடியாம அழுதுகிட்டே கைகளை கூப்பி,
பெரியவரே, 10 நாளைக்கு முன்னாடி பண திமிர்ல பேசி சாப்பாட தூக்கி எறிஞ்ச அந்த லாவண்யா என்னைக்கோ செத்து போயிட்டா.
ஆமா பெரியய்யா, எங்களை பார்த்து கொஞ்சம் கருணை காட்டுங்க. எவ்வளவோ அன்போட பாசத்தோட எங்க மேல கருணை காட்டின உங்களை நாங்க புரிஞ்சுக்காம போயிட்டோம். இப்ப பசியோட உங்க வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறோம்.
நீங்க எத்தனை முறை மன்னிப்பு கேட்க சொன்னாலும் கேக்குறங்க ஐயா. ஆனா பசியில தவிக்கிற என் பொண்ணு லாவண்யாக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க ஐயா.
ஐயா, பசிய என்னால பொறுக்கவே முடியல. ஒரு பிச்சைக்காரியா நினைச்சு எனக்கு சாப்பாடு போடுங்க ஐயா.
இப்படி கோபால், விமலா, லாவண்யா 3 பேரும் கெஞ்சி கேட்டதால ஜெகபதிக்கு கொஞ்சம் இரக்கம் வந்தது. அன்னபூர்ணா, கோபால், விமலா, லாவண்யா வந்திருக்காங்க, 3 பேருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணுமா? இப்படி சொன்னதுமே கோபால், விமலா, லாவண்யா சந்தோஷப்பட்டாங்க. வீட்ல இருந்து அன்னபூர்ணா வெளியில வந்து கோபமா அவங்க கிட்ட,
பணத்திமிருல நம்மள அவங்க எவ்வளவு கேவலப்படுத்தி அவமானப்படுத்துனாங்க மறந்துட்டீங்களா நீங்க? இப்ப அவங்க பசிக்குதுன்னு சொன்னதும் என்ன வந்து சாப்பாடு கொடுக்க சொல்றீங்களா?
அம்மா, அப்போ பணம் இருந்த திமிர்ல இருந்துட்டோமா. உங்களுடைய அன்பையும் பாசையும் நாங்க புரிஞ்சிக்கல. என் கூடவே இருந்த நண்பன் என்னை ஏமாத்தி என் நகை வியாபாரத்தை, என் வீட, சொத்தை எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டாமா. என்னையும் என் குடும்பத்தையும் அனாதையா ரோட்ல தவிக்க விட்டுட்டாமா.
இப்ப பசியோட இருக்கீங்கன்னு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சாப்பாட்டுக்காக தண்ணிக்காக வந்தீங்களா?
அன்னபூர்ணா, அவங்க எதுக்கு வந்தாங்களோ எப்படி வந்தாங்களோ, ஆனா நம்ம வீட்டு முன்னாடி வந்து சாப்பாடுன்னு கேட்டுட்டாங்க. சாப்பாடு போடுமா?
மன்னிச்சிடுங்க, நான் எப்பவும் உங்க பேச்ச மீறினதில்ல, மீறவும் மாட்டேன். ஆனா இவங்க விஷயத்துல மட்டும் என்னால முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க.
இப்படி சொன்னதுமே ஜெகபதியால எதுவுமே பேச முடியல. கோபால், விமலா, லாவண்யா எவ்வளவுதான் பசியில இருந்தாலும் அன்னபூர்ணா மனச பணம் இருக்கிறப்போ பேச்சாலையும் செயலாலையும் காயப்படுத்தினது அவங்களால மறக்க முடியலன்னு நினைச்சு 3 பேரும் கையெடுத்து கும்பிட்டாங்க.
நீங்க எவ்வளவு வருத்தப்பட்டீங்கன்னு எங்களுக்கு இப்பதான் புரியுது அன்னபூர்ணி அம்மா. இனி நாங்க பசி பசின்னு சொல்லி உங்க மனசை இன்னும் துன்புறுத்த விரும்பல. நாங்க கிளம்புறோம், எங்களை மன்னிச்சிடுங்க.
இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி 3 பேரும் போனாங்க. நகை வியாபாரம் செஞ்சு அதுல பணம் சம்பாதிச்சு அந்த பணம் நம்ம கண்ணை மறைச்சிருச்சு. ஆனா அதே பணத்தால நம்மளை சுத்தி இருந்தவங்கள அவமானப்படுத்தி இலக்காரமா பாப்போம்னு நம்ம நினைக்கவே இல்லையேம்மா.
ஆமாங்க, யாரு என்ன கேட்டாலும் இல்லன்னு சொல்லாத அந்த அன்னபூர்ணி அம்மா கூட நம்ம மேல கோவப்பட்டாங்கன்னா நம்மளோட நடத்தை எவ்வளவு கீழ்த்தரமா இருந்திருக்கு, எவ்வளவு கேவலமா இருந்திருக்குன்னு நினைச்சாலே ரொம்ப வருத்தமா இருக்குங்க. உங்கள மாதிரியே என்னையும் நீங்க வளர்த்துருக்கீங்க. எப்ப பார்த்தாலும் நம்ம பணக்காரங்க திமிரா இருக்கணும், அகங்காரத்தோட இருக்கணும், ஏழைகளை தள்ளி வைக்கணும், அவங்கள கேவலமா நடத்தணும்னு சொன்னீங்களே தவிர எல்லாரையும் பாசமா அன்பா பாத்துக்கணும்னு நீங்க சொல்லவே இல்ல.
ஆமாம்மா, இது நம்ம தப்பு தான். நம்ம இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது, இங்க வாழவே கூடாது. அப்படியே காட்டு வழியா பக்கத்து ஊருக்கு போலாம் வாமா. அங்க ஏதாவது ஒரு வேலையை பார்த்து பொழைக்கிற வாய்ப்பாவது கிடைக்கும்.
சரிங்க. அப்பா, காட்டுக்கு போகலான்னு சொல்றீங்க. வழியில ஏதாவது பழம் பார்த்தா பறிச்சு கொடுங்க.
சரி வாமா. இப்படி 3 பேரும் ரொம்ப கஷ்டத்தோட அந்த ஊரை விட்டு காட்டை நோக்கி நடந்து போனாங்க. இப்படியே கொஞ்ச தூரம் நடந்துட்டு இருக்கிறப்போ 3 பேருக்கும் ரொம்ப தாகமா இருந்தது. ஒரு மரத்துக்கீழே நின்னு தண்ணி இருக்கான்னு பார்த்தாங்க. எங்கேயுமே தண்ணி கிடைக்கல.
அப்பா, ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி வேணும்பா.
நானும் அதை தாம்மா தேடிட்டு இருக்கேன், எங்கேயுமே தண்ணி இல்ல. வா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம். இப்படி இன்னும் கொஞ்சம் முன்னாடி நடந்து போனாங்க 3 பேரும். 3 பேருக்கும் நடந்து நடந்து ரொம்ப சோர்வா இருந்தது.
இன்னும் எவ்வளவு தூரம்பா?
பார்த்துட்டு இருக்கிறம்மா. இப்படி சுத்தி முத்தி பார்த்த கோபாலுக்கு கொஞ்ச தூரத்திலேயே ஒரு குளம் தெரிஞ்சுது. தண்ணிய பார்த்ததுமே கோபால் சந்தோஷப்பட்டு, அம்மா லாவண்யா, அங்க தண்ணி இருக்கு, வா போய் குடிக்கலாம். இப்படி சொல்லி தண்ணி குளத்துக்கிட்ட மனைவியும் பொண்ணையும் கூட்டிட்டு போனான் கோபால். 3 பேரும் சந்தோஷமா தண்ணி குடிக்கலான்னு குளத்தை பார்த்தாங்க. அந்த தண்ணியில நிறைய புழுக்கள் இருந்தது. இதனால அவங்களால அந்த தண்ணி குடிக்க முடியல. ஆனா தண்ணி தாகத்துல தொண்டை வத்தி போச்சு.
இவ்வளவு புழுக்கள் இருக்கிற தண்ணிய எப்படிப்பா குடிக்கிறது?
பொழைக்கணும்னா தப்பு இல்லம்மா.
நான் குடிக்க மாட்டேன்ப்பா. புழு இருக்கிற தண்ணிய குடிச்சு சாகிறத விட நான் தாகத்தோட இப்படியே செத்து போயிடுறேன். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம் வாங்க. எனக்கு என்னமோ இந்த சுத்து வட்டாரத்துல விவசாய நிலம் இருக்கிற மாதிரி தெரியுது.
சரி வாங்க. இப்படி சொல்லி 3 பேரும் அந்த குளத்துக்கிட்ட இருந்து நடந்துகிட்டே இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுமே பச்சை பசேல்னு வயல்வெளி தெரிஞ்சுது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அப்பா, பச்சை பசேல்னு வயல் இருக்கிறதால கண்டிப்பா கிணறும் இருக்கும். அந்த கிணத்துல தண்ணி குடிக்கலாம். கிணறு எங்க இருக்குன்னு போய் பாருப்பா.
ஆ, பாக்கறம்மா. இப்படி சொல்லி சுத்தி முத்தி பார்த்த கோபாலுக்கு ஒரு பெரிய மரம் தெரிஞ்சுது. அம்மா லாவண்யா, அங்க மரம் இருக்குன்னா கிணறும் கண்டிப்பா அங்கதான் இருக்கும். வா, அங்க போய் பார்க்கலாம். இப்படி சொல்லி விமலாவையும் லாவண்யாவும் கூட்டிட்டு அந்த மரத்துக்கிட்ட வந்தான். அங்க அவங்க தண்ணி பானையும் சாப்பாட்டு கேரியரையும் பார்த்தாங்க. கோபால் தண்ணிய குடிச்சான். லாவண்யா சாப்பாட்டு கேரியரை திறந்து பார்த்தா. அதுல தயிர் சாதமும் ஊறுகாவும் இருந்தது. அவ்வளவுதான், 3 பேர் முகமும் பிரகாசமா ஜொலிச்சுது. அப்ப அவங்க பசியாறலான்னு நினைச்சாங்க.
இங்க குடுமா, நான் சாப்பாடை உருண்டை பிடிக்கிறேன், 3 பேரும் சாப்பிடலாம்.
இப்படி சொன்னதுமே லாவண்யா அந்த டப்பாவை விமலா கிட்ட கொடுத்தா. விமலா சாப்பாடு எடுத்து கணவன் கோபாலுக்கு, பொண்ணு லாவண்யாக்கு உருண்டை பண்ணி கொடுத்தா. அப்ப அவங்க கிட்ட அந்த வயலோட சொந்தக்கார வீரையன் வந்தான். தன்னுடைய சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருந்த 3 பேரையும் பார்த்தான். அந்த 3 பேரும் கைகளை கூப்பி வணங்கினாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எங்கேந்து வரீங்களோ, ரொம்ப பசியா இருப்பீங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ ஒரு பாம்பு வயல்லேந்து வந்து வீரையன் காலை கொத்திருச்சு. அவ்வளவுதான், வீரையன் நொர தள்ளினபடி அங்கேயே விழுந்துட்டான். அப்போ கோபால் திரும்பி வயலுள்ள போயிட்டு இருந்த அந்த பாம்பை பார்த்தான். ஐயா, உங்களை பாம்பு கொத்திருச்சு. உங்களுக்கு மாட்டு வண்டி கட்ட தெரியும்னா அதோ அங்க மாடு இருக்கு, அதை கட்டுங்க. சரிங்க ஐயா. இப்படி சொல்லி கோபால் உடனே அந்த மாட்டு வண்டியை கட்டி அங்க கொண்டு வந்தான். வீரையனை அந்த வண்டியில எடுத்துக்கிட்டு ஊர்ல இருந்த நாட்டு வைத்தியர்கிட்ட உடனே போனான். வைத்தியரும் வீரையனுக்கு பச்சை இலை மருந்தை கொடுத்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த நாட்டு வைத்தியர் கோபால், விமலா, லாவண்யா கிட்ட வந்து, நேரத்துக்கு கொண்டு வந்தீங்க, வீரையன் பொழைச்சிட்டான். இப்படி சொன்னதுமே வீரையனை கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீரையனோடையே இருந்து வயல் வேலைகளை பார்த்துட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. விராலிபுரம்ன்ற கிராமத்துல காயத்ரி ரங்கான்னு கணவன் மனைவி இருந்தாங்க. காயத்ரி எப்பவுமே தான் கணவன் பேச்ச மீற மாட்டா. ரங்காவும் காயத்ரி சொல்படி அவளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டான். இதனாலேயே ஊர் மக்களெல்லாம் இவங்களுடைய ஒற்றுமையை பார்த்து ரொம்ப பாராட்டினாங்க. ஒரு நாள் ரங்காவோட தங்கச்சி திவ்யா வீட்டுக்கு வந்தா. தங்கச்சியை பார்த்து ரங்கா ரொம்ப சந்தோஷப்பட்டான். என்னம்மா திவ்யா, எப்படி இருக்க? அவர் எப்படி இருக்காரு?
அவருக்கு என்னன்னா, அவங்க அம்மா இருக்காங்கல்ல, நல்லா தான் இருப்பாரு.
இப்படி சொல்லி கண் கலங்கினா திவ்யா. என்னம்மா, ஏன் அழற? உன் முகத்தை பார்த்தா ஏதோ நடக்கக்கூடாதது நடந்த மாதிரி இருக்கே, என்னாச்சுமா?
இன்னும் என்னன்னா சொல்றது, என்னோட முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா? என் புருஷன் எனக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்கறாரு. அந்த வீட்ல என்னால சந்தோஷமா இருக்க முடியலன்னா அவரோட குடும்பம் நடத்த என்னால முடியாது. இனிமேல் அந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன்.
இப்படி திவ்யா தான் அண்ணன் ரங்கனை புடிச்சு ஓன்னு அழுதா. திவ்யாவோட கஷ்டத்தை பார்த்து ரங்காக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த நேரம் காயத்ரி அங்க வந்தா. திவ்யாக்கு ஆறுதல் சொன்னா.
இங்க பாரு திவ்யா, நீ என்னோட குழந்தை மாதிரி. அத்தை இல்லைன்னு நீ வருத்தப்படாத. உன்னோட பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லு. உன் வீட்டுக்காரரை கூப்பிட்டு பேசுறேன். உட்கார்ந்து பேசி எல்லா பிரச்சனையும் தீக்கலாம். நான் பிறந்த வீட்டுக்கு வந்துட்டேன். என் புருஷன் கூட என்னால வாழ முடியாது.
உங்களுக்கு பிரச்சனைனா சொல்லுங்க, நான் எங்கேயாவது பாழங்கிணத்துல விழுந்து செத்துடுறேன். ஐயையோ, அப்படிலாம் பேசாதம்மா. நீ களைச்சி போய் வந்திருக்க, போய் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ. ஏங்க இப்படி கொஞ்சம் வாங்க.
இப்படி சொல்லி காயத்ரி தான் கணவன் ரங்காவை தனியா கூட்டிட்டு போனா. திவ்யா அங்கேயே காத்துட்டு நின்னா. இப்ப என்ன பண்றது காயத்ரி? என் தங்கச்சி இப்படி அழுதுட்டு வீட்டுக்கு வந்திருக்கான்னு தெரிஞ்சா இந்த ஊர் மக்கள்லாம் என்ன பேசுவாங்க? இது என்னோட மான பிரச்சனை.
இங்க பாருங்க, நான் உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அங்க என்னதான் பிரச்சனைன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்க.
ஆமா, நீ சொல்றது உண்மைதான் காயத்ரி. பிரச்சனை என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இப்ப நம்ம என்ன பண்ணலாம்?
நாளைக்கே நம்ம அங்க போகலாம். திவ்யாவையும் கூட கூட்டிட்டு போகலாம். நீங்க தான் அதுக்கு சம்மதம் வாங்கணும்.
சரி, நான் திவ்யா கிட்ட பேசுறேன். நம்ம நாளைக்கே கிளம்புவோம். இப்படி ரங்காவும் காயத்ரியும் மறுநாளே திவ்யாவை கூட்டிட்டு அவளோட மாமியார் வீட்டுக்கு போனாங்க. அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா திவ்யாவோட கணவன் சீனு வருத்தப்பட்டு குடிச்சிட்டு இருந்தான். சீனுவை பார்த்த ரங்காவும் காயத்ரியும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. மாப்ள, என்ன மாப்ள இது, இப்படி குடிச்சிட்டு இருக்கீங்க?
என்னப்பா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. தங்கமான திவ்யாவ இப்படி அவஸ்தைப்பட வைக்கிற?
என் தங்கச்சிய நல்லா பாத்துப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி குடிச்சிட்டு அவளை கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. ச்சே, இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை.
நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு கத்துறோம், ஆனா நீ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற. ஏதாவது வாயை திறந்து பேசினாதானே. முதல்ல உன் பிரச்சனை தான் என்ன? திவ்யா ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா? அவளை எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்துற?
இப்படி காயத்ரியும் ரங்காவும் மாறி மாறி கேட்டாங்க. அவங்க அவ்வளவு கேட்டும் சீனு எதுவுமே பேசல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திவ்யாவோட முகத்தை பார்த்த சீனு பேச ஆரம்பிச்சான். இங்க பாருங்க, உங்க தங்கச்சி அவ பிறந்த வீட்டுக்கு வந்து நான் கஷ்டம் கொடுக்கறதா சொன்னா இல்லையா? ஆனா அது என்ன கஷ்டம்னு அவ சொன்னாளா? இல்ல, சொல்லலையே. சரி, இங்க என்ன பிரச்சனைனாவது சொன்னாளா?
ஒன்னும் சொல்லலப்பா.
அப்போ என்ன கஷ்டம் என்ன பிரச்சனைன்னே தெரியாம நீங்க இப்படி என்ன வந்து கேக்குறது நல்லா இருக்கா? எனக்கு குடி பழக்கமே கிடையாது. உங்க தங்கச்சியால தான் நான் இந்த கதிக்கு ஆளானேன். அதெல்லாம் விடுங்க, இப்போவாவது உங்க தங்கச்சிக்கு என்ன பிரச்சனைன்னு கொஞ்சம் கேளுங்க. இப்படி சீனு சொன்னதுமே ரங்காக்கு கோபம் வந்தது. தான் தங்கச்சி தான் ஏதோ தப்பு பண்ணிருக்கான்னு நினைச்சான். இங்க பாரு திவ்யா, நீ எங்ககிட்ட உன் பிரச்சனை என்னன்னே சொல்லல. இப்ப என்னடானா மாப்பிள்ள கூட என்ன பிரச்சனைன்னே சொல்ல மாட்டேங்கிறாரு. உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? நீ எதுக்கு பிறந்த வீட்டுக்கு வந்த?
ரங்கா இப்படி எவ்வளோ கேட்டோம் திவ்யா அமைதியா இருந்தா. அப்போ ரங்காக்கு அடக்க முடியாத கோபம் வந்தது. தான் தங்கச்சிய அந்த கோவத்தால ஒரு அடி விட்டான். அண்ணன் அடிச்சதால திவ்யா அழுதா. இத பார்த்து சீனுக்கு கோபம் வந்தது. என்ன இது, ஏன் முன்னாடியே மனைவி அடிக்கிறீங்க? நானே அவன் மேல கை நீட்டினதில்ல. நீங்க இப்படி பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. இப்படி சீனு சொன்னதும் ரங்காக்கு இன்னும் கோபம் வந்தது. பாத்தியா, உன்னை அடிச்சதும் உன் கணவனுக்கு எப்படி கோபம் வருதுன்னு? எனக்கு என்னமோ நீதான் இல்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கேன்னு தோணுது. என்ன ஆச்சு, இப்பவாவது சொல்ல போறியா இல்லையா?
திவ்யா, சொல்லுமா.
இப்படி ஒரு பக்கம் ரங்கா, இன்னொரு பக்கம் காயத்ரி வற்புறுத்தி கேட்டதால திவ்யா அழுதுகிட்டே தான் பிரச்சனைய சொல்ல ஆரம்பிச்சா.
அவரு கொஞ்ச நாளாவே வீட்டுக்கு லேட்டா வராரு. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. இதனாலேயே எங்களுக்குள்ள நிறைய தடவை சண்டை வந்திருக்கு. நான் எவ்வளவு சண்டை போட்டாலும் அவர் என்கிட்ட நல்லா தான் நடந்துப்பாரு. ஆனா ஒரு நாள் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. அதை கேட்டு என்னால தாங்க முடியல.
என்ன விஷயம் அது திவ்யா, கொஞ்சம் சொல்லு.
பக்கத்து வீட்டு பாரிஜாதத்தோட அவருக்கு ஏதோ தொடர்பு இருக்குன்னு தெரிய வந்தது. அவர் தினமும் இப்படி வீட்டுக்கு லேட்டா வரத்துக்கு காரணம் அந்த பாரிஜாதம் தான் எனக்கு தெரிய வந்தது. பாரிஜாதமும் என் வீட்டுக்காரரும் வேற இடத்துல தனி குடித்தனம் நடத்துறாங்கன்னு எனக்கு தெரிய வந்தப்போ என்னால தாங்கவே முடியல. தினமும் அவர்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு தைரியம் வரல. அதுக்கப்புறமும் அவர் வீட்டுக்கு ரொம்ப லேட்டா வர ஆரம்பிச்சாரு. அதனாலதான் இந்த வீட்ல இனி ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பிறந்த வீட்டுக்கு வந்துட்டேன்.
இப்படி திவ்யா அழுதுகிட்டே சொன்னதும் ரங்காக்கு ரொம்ப கோபம் வந்தது. உடனே சீனுவோட காலரை பிடிச்சான். என்ன இது, என்ன நடக்குது? என் தங்கச்சிய மோசம் பண்றதுக்கு எப்படி மனசு வருது? உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்க. உங்க தங்கச்சி கிட்ட எனக்கும் பாரிஜாதத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு யார் சொன்னது? அதை கேட்டீங்களா? சொல்லுமா திவ்யா, நீ பயப்படாத. உனக்கு இந்த விஷயத்தை யார் சொன்னா?
பாரிஜாதம் தான் இத சொன்னான். தினமும் இவர் ஆபீஸ் போனதும் அவ இங்க வருவா. இவரு அவளை காதலிச்சதும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்ச வரைக்கும் எல்லாத்தையும் பாரிஜாதம் என்கிட்ட சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் தனியா குடுத்தனம் நடத்துறதாகவும் சொன்னான். ஒன்னு ரெண்டு தடவை அந்த பாரிஜாதம் என் கணவரோட பேசுறத நான் பார்த்தேன். அப்ப என் சந்தேகம் உண்மையாயிடுச்சு.
திவ்யா இப்படி சொன்னதுமே சீனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. மனசுல ரொம்ப வருத்தப்பட்டான். உடனே பக்கத்து வீட்டுல இருந்த பாரிஜாதத்தை கூப்பிட போனான். எல்லாருக்கு முன்னாடியும் அந்த பாரிஜாதத்தை பலார் பலார்னு அறைய ஆரம்பிச்சான்.
உண்மையை சொல்லு, என் வாழ்க்கைய பாழாக்கறதுக்கு நீ யாரு? நீ செய்யற காரியத்தால என் மானமே போது. நீ உண்மைய சொல்றியா, இல்லனா இப்பவே போலீஸ கூப்பிடவா? இப்படி சீனு பாரிஜாதத்தை அற அரன்னு அரைஞ்சு கேட்டதும் பாரிஜாத்தம் உண்மைய சொன்னான்.
நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச சீனுவ வேற யாரோ ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்துறான்றத என்னால பார்க்கவே முடியல. அதனால தான் இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைச்சேன். அதனால தான் நீயும் நானும் காதலிக்கிறோம், வேற குடும்பம் நடத்துறோம்னு திவ்யா கிட்ட போய் சொன்னேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
இப்படி சொல்லி பாரிஜாதம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. பாரிஜாத்தம் உண்மைய சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா ரங்காக்கும் காயத்ரிக்கும் திவ்யா மேல ரொம்ப கோபம் வந்தது. பாத்தியா திவ்யா, எவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கு. கண்டவ சொல்றத கேட்டு உன் வாழ்க்கைய நீயே கெடுத்துக்கிற.
உன் வாழ்க்கைய நீயே அழிச்சுக்கிட்ட. எது நெஜம் எது பொய்ன்னு சரியா விசாரிக்கணுமில்ல. தங்கமான புருஷனை இப்படி சந்தேகப்பட்டுட்டியே.
அந்த பாரிஜாதம் ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, எத்தனையோ தடவை என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்தினான். ஆனா நான் அதை கேட்கவே இல்லை. என் மனைவிய நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைச்சேன். அதனால தான் இன்னும் நல்லா கஷ்டப்பட்டு இன்னும் ஒரு பெரிய வீடா கட்டி அதை என் மனைவிக்கு அன்பளிப்பா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு தான் நான் ஆஃபீஸ்ல எக்ஸ்ட்ரா டைம் வேலை செய்யறேன். அதனாலேயே தினம் வீட்டுக்கு லேட்டா வரேன். அது திவ்யாக்கு இன்னும் சந்தேகத்தை கிளப்பிடுச்சு. அவ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு திவ்யாக்கு தான் செஞ்ச தப்பு புரிஞ்சுது. சொல்றவங்க பேச்ச கேட்டு தான் வாழ்க்கைய தானே நாசம் பண்ணிக்கிட்டதை அவ புரிஞ்சுக்கிட்டா. தப்பு செஞ்ச வருத்தத்தால கண் கலங்கிக்கிட்டே தன்னோட கணவன் கிட்ட போனா. தான் செஞ்ச தப்ப மன்னிக்க சொல்லி சீனுவோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா. சீனுவும் பெரிய மனசு பண்ணி மனைவி திவ்யாவை மன்னிச்சான். அப்பத்துல இருந்து சீனுவும் திவ்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. திவ்யா சீனுவை பார்த்து ரங்கா காயத்ரி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பத்துல இருந்து திவ்யா மனசுல எதையும் வச்சிக்காம ஏதாவது சந்தேகம் வந்தா கூட கணவன் கிட்ட நேரடியா கேட்டுட்டு எந்த கஷ்டமும் குழப்பமும் இல்லாம சீனுவோட தான் வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்தா. அவங்க ரெண்டு பேர் வாழறத பார்த்து ரங்காவும் காயத்ரியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பாத்தீங்கல்ல, அடுத்தவங்க சொல்றத கேட்டா நல்ல குடும்பம் கூட எப்படி நாசமாகுதுன்னு. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.